நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவை போகும் வழியில் மதிய உணவுக்காக பஸ்ஸை ஒரு ஹோட்டலில் நிறுத்திய போதுதான் அவரை கவனித்தேன். அந்த பெரியவருக்கு சுமார் அறுபது வயது இருக்கும். கையில் சிக்னல் ஸ்டிக்கர் லைட்டும் வாயில் விசிலுமாய் ஹைவேஸில் போகின்ற வண்டிகளை எல்லாம் சாப்பிட அழைத்து கொண்டிருந்தார் அந்த பெரியவர். வயோதிக காரணமாகவோ நின்று கொண்டிருப்பதன் காரணமாகவோ தனது கால்கள் வலி தாழாமல் கால் மாற்றி தவித்து கொண்டே இருந்தார் அந்த பெரியவர். டீ சாப்பிட்டு வந்த பிறகு கவனித்தேன், அவர் இடம் மாறவில்லை. அந்த இடத்திலிருந்து என் மனைவியோடு சில செல்ஃபிகளை எடுத்துக்கொண்டு மீண்டும் அவரை கவனித்த போது அவர் அமரவே இல்லை. இது போன்ற எளிய மனிதர்களை கண்டால் இயன்ற இதை தருவது என் வழக்கம். அருகே சென்று தோளை தொட்டு திருப்பி நூறு ரூபாய் பண நோட்டை நீட்டினேன். பணத்தை கவனித்தவர் மெல்ல புன்னகைத்து வேணாம் சார் என மறுத்தார் அந்த பெரியவர். அவர் மறுத்ததுக்கு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் எப்படியும் அது அவரது ஒரு நாள் சம்பளம்தான் நிச்சயமாக இருக்கும். ஏன் என கேட்டேன். அவங்க கொடுத்துட்டாங்க சார் என்று சொன்னார் அந்த பெரியவர். யாரு என்று கேட்டேன். திரும்பி பஸ் அருகே நின்று கொண்டிருந்த என் மனைவியை காண்பித்தார் அந்த பெரியவர். நிச்சயமாய் நான் கொடுத்ததைப் போல அவள் கொடுத்திருக்க வாய்ப்பில்லை. பணம் கண்டு பேராசப்படாத அவரின் உண்மையும் உண்மையைச் சொல்லி வேண்டாம் என மறுத்த அவரின் நேர்மையும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மெல்ல பேச்சு கொடுத்தேன். பேர் என்னங்கய்யா என்று கேட்டேன். முருகேசனுங்க. ஊரில் என்ன வேலை? விவசாயமுங்க. எத்தனை வருஷமாக இங்கே வேலை செய்கிறீங்க? நாலு வருஷம் செய்கிறேங்க. ஏன் விவசாயத்தை விட்டீங்க? மெல்ல மௌனமானார் முருகேசன். தொண்டை அடைத்த துக்கத்தை மெல்ல மெல்ல முழுங்கினார் முருகேசன். கம்மிய குரலோடு பேசத் துவங்கினார். ஆனால் என்னோடு பேச கொண்டிருந்த போது அவர் முழு கவனமும் சாலையில் செல்லும் வண்டிகளை அவ்வப்போது அழைப்பதிலே குறிக்கோளாகவே இருந்தார் அந்த பெரியவர். எனக்கு திருநெல்வேலி பக்கம் கிராமங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன். விவசாயம்தான் முழு நேரம் பொழப்பு நமக்கு. ஆனால் மழை இல்லாமல் விவசாயமெல்லாம் பாழாக போச்சு சார். நான் முடிஞ்ச வரைக்கும் கடனை உடனே வாங்கி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், ஒன்றும் விளங்கலை. கடைசி வர கடவுளும் கண்ணை திறக்கலை. இதுக்கு மேலே தாளாதுன்னு இருக்கிற நிலத்தை விற்றுட்டு கடனெல்லாம் அடைச்சிட்டு மிச்சம் மீதியை வச்சு ஒரு வழியாக பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். பையன் இருக்கான், அவனை படிக்க வைக்கணுமே. அதுக்காக நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே வந்து வேலைக்கு சேர்ந்தேன். மூணு வேளை சாப்பாடு, தங்க இடம், மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம். இந்த வேலையை பார்த்துக்கிட்டு பையனை இன்ஜினியருக்கு படிக்க வச்சுருக்கேன். படித்து முடிச்சுட்டு போன மாதம்தான் பையன் கோயம்புத்தூரில் வேலைக்கு சேர்ந்தான். அப்படியா, உங்கள் பையன் இன்ஜினியரா? சூப்பர் சார் என்று சொன்னார். சரி, அதான் பையன் வேலைக்கு போகிறான்ல, நீங்கள் ஊரோடு போக வேண்டியதானே பெரியவரே என்று கேட்டேன். நிச்சயமாக போவேன் சார். பையனோ நீ கஷ்டப்பட்டது போதும்பா, வந்துடு, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்கிறான். ஆனால் இன்னும் கொஞ்சம் கடன் இருக்குது, அதையும் அடைச்சிட்டு ஊருக்கு போயிடுவேன் சார். எப்போ?
இன்னும் ஒரு அஞ்சு மாதம் ஆகும் சார் என்று சொன்னார் அந்த பெரியவர். சரி, கடவுள் இருக்கார் பெரியவரே, இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று சொன்னேன். பெரியவர் சிரித்தார். நாங்கள் பேசி கொண்டிருந்த போது ஹோட்டலிருந்து ஒரு பையன் வந்து அவரிடம் காதில் எதை சொன்னான். பெரியவர் முகம் மலர்ந்தார். கொஞ்ச நேரம் உட்கார சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னீங்க சார்? கடவுளா? கடவுள் என்ன சார் கடவுள்? அவன் ரொம்ப கொடுமைக்காரன் சார். இல்லைன்னா ஊருக்கே சோறு போட்ட என்னை கடனாளாக்கி இப்படி நடு ரோட்டில் நின்று சாப்பிட வாங்க வாங்கன்னு கூப்பிட வைப்பானா? மனுஷங்க தான் சார் கடவுள். முகம் தெரியாத என்னை நம்பி இந்த வேலையை தந்து நானும் வேலைக்காரனோட கூட பார்க்காம இதை இந்த வயசானவனுக்கு கால் வலிக்கும்னு உட்கார சொல்கிற என் முதலாளி ஒரு கடவுள் சார். உங்கள் அப்பா ஏன் இப்படி கஷ்டப்படணும்? பேசாமல் நம்ம கூட வந்திருக்க சொல்லு. கூழோ கஞ்சோ இருக்கிறத பகிர்ந்து சாப்பிட்லான்னு சொன்னேன். என் பொண்ணை சந்தோஷமாக வச்சுக்கிற என் மாப்பிள்ளை ஒரு கடவுள் சார். கஷ்டப்பட்டு அப்பா படிக்க வச்சதை கொஞ்சம் கூட மறக்காமல் நீ வேலைக்கு போகாதப்பா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். என் புள்ள ஒரு கடவுள் சார். நான் கடனை அடைச்சிடுவேன்னு என்னை நம்பி தொந்தரவு பண்ணாத எனக்கு கடன் கொடுத்தவங்க எல்லாருமே ஒரு கடவுள் சார். இங்கே வந்து என்னையும் சக மனுஷனாக மதித்து அப்பப்போ ஆதரவாக பேசுகிற உங்களை மாதிரியே இங்கே வர்ற ஆளுங்க எல்லாரும் தான் சார் கடவுள். மனுஷங்க தான் சார் கடவுள். எனக்கு அந்த பெரியவரை அப்படியே கட்டி அணைக்கவே தோன்றியது. இருக்க பற்றி அணைத்து கொண்டேன். வேண்டாமென மறுத்தபோது பாக்கெட்டில் பலவந்தமாய் பணம் திணித்தேன். பஸ்ஸில் கிளம்பும்போது மெல்ல புன்னகைத்த முருகேசன் என்கிற அந்த பெரியவர் பார்த்து தலைவணங்கிய கும்பிட்டேன். ஒவ்வொரு வீட்டுக்குமே இது போன்ற தகப்பன் சாமிகள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். நமக்கு தான் எப்போதுமே கும்பிடவோ நினைத்து பார்க்கவோ மனம் வருவதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையே கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.